இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொழிலதிபர்களை குறிவைத்து 10 கோடி ரூபாய் மோசடி, பட்டதாரி இளைஞர் கைது. மீனவர்கள் மீது தாக்குதல், ரேஷன் கார்டுகளை ஒப்படைக்க மீனவர் பஞ்சாயத்து கூட்டத்தில் முடிவு. காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்து இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை மீட்க நடவடிக்கை மேற்கொள்ளாத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தொடர் போராட்டங்களில் ஈடுபட்ட காரைக்கால் மாவட்ட மீனவர்களை மத்திய மாநில அரசுகள் ஒரு பொருட்டாக மதிக்காத நிலையில் வரும் வெள்ளிக்கிழமை 21ஆம் தேதி அன்று மீனவர்களின் ரேஷன் கார்டுகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் மீனவர்களின் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் தொடரும் எனவும் மீனவ கிராம பஞ்சாயத்தார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த மாதம் 27ஆம் தேதி மீன்பிடிக்க சென்ற 13 மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூடு நடத்தி கைது செய்துள்ளனர். காரைக்கால் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூடு சம்பவத்தை கண்டித்தும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 3 மீனவர்களை மேல் சிகிச்சை செய்ய விடுவிக்க வலியுறுத்தியும் இலங்கை அரசால் சிறைப்படைக்கப்பட்டுள்ள படகை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் இன்று 9வது நாளாக தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பல கட்டமாக காரைக்கால் மீனவர்கள் நடத்திய போராட்டங்களை தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள் குண்டடிப்பட்டு இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 3 மீனவர்களை மீட்டு தாயகம் கொண்டு வரவோ மீனவர்களை விடுவிக்கவோ எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாததால் மீனவர்கள் ஒரு பொருட்டாக மதிக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டிக்கும் வகையில் மீனவர்களின் ரேஷன் கார்டுகளை ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தில் வரும் வெள்ளிக்கிழமை 21ஆம் தேதி அன்று ஈடுபட போவதாகவும் தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர் வேலை நிறுத்த போராட்டம் தொடரும் என மீனவ கிராம பஞ்சாயத்தார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கள் மீனவ மக்களை ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. பொருட்டாக நினைத்திருந்தால் எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை ஏதாவது நடத்தியிருக்கலாம். எதையுமே அரசு செவிசாய்க்காத காரணத்தினால் நாங்கள் வரும் வெள்ளிக்கிழமை அன்று ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு இவைகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கலாம் என்று எங்கள் 11 கிராம மீனவ பஞ்சாயத்தார்கள் மற்றும் பொதுமக்கள் சேர்ந்து முடிவெடுத்துள்ளோம்.
புதுச்சேரியில் பூட்டியிருந்த வீட்டின் ஜன்னல் கதவை உடைத்து உள்ளே சென்று 35 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 55 சவரன் தங்க நகைகளை திருடிச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் விவேகானந்தா நகர் விரிவாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீதரன். இவர் விழுப்புரத்தில் டயர் ரீட்டைலிங் கம்பெனி வைத்து தொழில் செய்து வந்தார். பிறகு வயது முதிர்வு காரணமாக தொழிலை விட்டுவிட்டு வீட்டில் இருந்து வருகிறார். இவருக்கு சூரியபாலா என்ற மனைவியும் ஷாலினி என்ற மகளும் உள்ளனர். இதில் ஷாலினி சென்னையை சேர்ந்த சிவா என்பவரை திருமணம் செய்து சென்னையில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் ஸ்ரீதரன் அடிக்கடி மகளை பார்ப்பதற்காகவும் மருத்துவ பரிசோதனைக்காகவும் சென்னைக்கு சென்று வருவது வழக்கம். இதனிடையே கடந்த 16ஆம் தேதி சென்னைக்கு சென்றவர் நேற்று முன்தினம் ஸ்ரீதரன் தனது மகள் மருமகனுடன் வீட்டுக்கு வந்து பார்த்தபொழுது வீட்டின் பக்கவாட்டு ஜன்னல் கதவு உடைக்கப்பட்டு இருந்தது தெரிந்தது. பின்னர் உள்ளே சென்று பார்த்தபொழுது பீரோ உடைக்கப்பட்டு அதில் இருந்த தங்க வளையல், வைர வளையல், கம்மல், மோதிரம், பிரேஸ்லெட் என 35 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 55 சவரன் நகைகள் மற்றும் பணத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது தெரியவந்தது. இது குறித்து ஸ்ரீதரன் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் தவெக சார்பில் நடிகர் சவுந்தரராஜா கலந்து கொண்ட விழாவில் புதுச்சேரி தமிழ்தாய் வாழ்த்து பாடாமல் தமிழ்நாட்டின் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. அஞ்சலை அம்மாளின் 64வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழக கொள்கை தலைவர்களில் ஒருவர் என்பதால் புதுச்சேரி மரப்பாலம் சந்திப்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அஞ்சலை அம்மாளின் உருவப்படத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடிகர் சவுந்தரராஜா உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் நிகழ்ச்சி தொடங்கிய பொழுது புதுச்சேரி தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலாக தமிழ்நாட்டின் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் பாடப்பட்டதால் குழப்பம் ஏற்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் சவுந்தரராஜன், தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தவெக தயாராக உள்ளதாகவும், சட்டமன்ற தேர்தலுக்குள் மக்களை சந்திக்க அனைத்து திட்டங்களும் தயாராகி வருகிறது என தெரிவித்த அவர், விரைவில் புதுச்சேரி மாநில நிர்வாகிகள் மற்றும் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் நியமிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள், அதனை தமிழக வெற்றிக் கழகம் தரும் என்றும், போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்திதான் கட்சியை வளர்க்க தேவையில்லை என்றும், அகிம்சை வழியிலும் கொண்டு செல்லலாம் எனவும் கருத்து தெரிவித்த அவர், 75 ஆண்டு அரசியலில் இப்படி ஒரு தலைவர் வேண்டுமென மக்கள் காத்திருக்கிறார்கள் எனவும், மாற்றம் வேண்டும் என நினைப்பவர்கள் அனைவரும் தலைவர் விஜய்க்கு வாக்களிப்பார்கள் என எதிர்பார்க்கிறோம் என்றார். தமிழக வெற்றி கழகம் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் உள்ளதால் அனைவரும் பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள் எனவும் தெரிவித்தார்.
விவசாயிகளும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு மாற்றம் வேணும்னு நினைச்சவங்க எல்லாருமே எங்க பக்கம் இருக்காங்க.
இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போற அளவுக்கு எந்த போராட்டமோ எதுவுமே காவல் கேட்கறது நடத்தவே இல்லையே. வெறும் அறிக்கை வாயிலாகவும்.
என்ன போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. அகிம்சா வழியிலையும் பண்ணலாம். போராட்டம் தான் பண்ணணும்னா அதுக்கும் தலைவர் வந்து முடிவெடுப்பாருண்ணே. அதனால என்னன்னா செயல் இங்க நடக்கணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும். அது எப்படி வேணா நல்லா நடக்கும்.
புதுச்சேரியில் ஆன்லைன் வர்த்தகத்தில் பணம் லாபம் பெறலாம் என தொழிலதிபர்களை குறிவைத்து 10 கோடி ரூபாய் வரை மோசடியில் ஈடுபட்ட புதுச்சேரியை சேர்ந்த பட்டதாரி இளைஞரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி பாரதி வீதியை சேர்ந்தவர் சரவணன். இவர் நகர பகுதியில் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் பாத்திர கடை நடத்தி வருகிறார். இவர் ஆன்லைன் வர்த்தகத்தில் சற்று ஆர்வம் கொண்டவராக இருந்துள்ளார். இந்த நிலையில் இணையதளத்தில் குட்வில் என்ற வர்த்தக நிறுவனத்திடம் பேசி ஆன்லைன் வர்த்தகத்திற்கு சிறுக சிறுக 1,69,00,000 ரூபாயை முதலீடு செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் தான் முதலீடு செய்த பணத்தை எடுக்க முயன்றபோது தனது ஆன்லைன் வர்த்தக கணக்கில் பணம் இல்லை என்று தெரிந்தவுடன் குட்வில் நிறுவனத்திற்கு தொடர்பு கொண்டு பேசிய போது எதிர்த்தரப்பில் இருந்து சரியான பதில் வராததால் அதிர்ச்சி அடைந்த சரவணன் இது தொடர்பாக கடந்த 10 மாதங்களுக்கு முன்பு சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக சரவணனிடம் மோசடியில் ஈடுபட்டது புதுச்சேரி ஐயங்குட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சவுந்தரராஜன் என தெரியவர திருப்பூரில் தலைமறைவாக இருந்த அவரை கைது செய்த போலீசார் புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை செய்ததில் சவுந்தரராஜன் போலி ஆன்லைன் நிறுவனம் ஆரம்பித்து புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட தொழிலதிபர்களிடம் 10 கோடிக்கு மேல் மோசடி செய்து அப்பணத்தில் உல்லாச வாழ்க்கை வாழ்ந்ததும் சில சொத்துக்களை வாங்கியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சவுந்தரராஜனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் அவருடன் தொடர்புடைய சிலரை கைது செய்ய உள்ளதாகவும் சவுந்தரராஜன் ஏமாற்றிய பணத்தில் வாங்கிய சொத்துக்களை மீட்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி மாநில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் ஓம்சக்தி சேகர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் லெனின் வீதியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில அவைத்தலைவர் மாசிலா குப்புசாமி தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் ஓம்சக்தி சேகர் பங்கேற்று பேசினார். கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் மகேஸ்வரி, விஜயலட்சுமி, கோவிந்தம்மாள், சதாசிவம், சங்கர் உள்ளிட்ட மாநில தொகுதி பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் பலர் பங்கேற்றனர். கூட்டத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை மாநிலம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடுவது, புதுச்சேரியின் மைய பகுதியில் அரசு மூலம் ஜெயலலிதாவிற்கு உருவ சிலையை அமைத்திட வலியுறுத்த வேண்டும். பொறியியல் மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெற புதுச்சேரியில் IT பூங்கா அமைத்திட வரும் கூட்டத்தொடரில் அறிவிப்பு வெளியிட வேண்டும். வருவாய்த்துறை மூலமாக மாணவர்களுக்கான ஜாதி உள்ளிட்ட சான்றிதழ்களை பள்ளியிலேயே வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மூடப்பட்டுள்ள AFT Bharathi சுதேசி மில்களை புனரமைத்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் புதியதாக ஜவுளி பூங்கா உருவாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள பான்சியோனா அரசு பிரெஞ்சு உயர்நிலைப் பள்ளி கட்டிடத்தில் மதிய நேரங்களில் கல்வே காலேஜ் அரசு பிரெஞ்சு உயர்நிலைப் பள்ளி நடைபெற்று வருகிறது. இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு சரியான பாடம் கற்பது இல்லை என்றும் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து பள்ளியின் வாயில் பகுதியில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு அப்பள்ளிக்கு விரைந்து மாணவரின் குறைகளை கேட்டறிந்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களை சந்தித்து மாணவர்கள் சுதந்திரமாக படிப்பதற்கு ஏதுவாக ஆசிரியரை நியமித்து மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி கொடுக்குமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். அப்பொழுது பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நாராயணசாமி மற்றும் அப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் பலர் உடனிருந்தனர். மத்திய பாதுகாப்பு அமைச்சரால் பதக்கம், சான்றிதழ் மற்றும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசு பெற்ற மாணவர்களுக்கு வில்லியனூர் விவேகானந்தா அரசு பள்ளியில் பாராட்டு விழா நடைபெற்றது. வில்லியனூர் விவேகானந்தா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மாணவன் முகமது தாஜுதீன் 9, 10 வகுப்புக்கான வீரகதை 4.0 பிரிவில் தேர்வு செய்யப்பட்டு புதுடெல்லிக்கு அழைத்து மத்திய பாதுகாப்பு அமைச்சரால் பதக்கம், சான்றிதழ் மற்றும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டார். மேலும் குடியரசு தின விழாவில் தனது பெற்றோருடன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று அணிவகுப்பினை பார்வையிட்டார். புதுச்சேரி அரசு கல்வித்துறைக்கும் பயிலும் பள்ளிக்கும் பெருமை சேர்த்த அவரை பாராட்டும் வண்ணமாக சிறப்பு நிகழ்ச்சி பள்ளியில் நடைபெற்றது. விழாவில் பட்டதாரி ஆசிரியர் அமரேந்திரன் வரவேற்றார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அப்துல் மாலிக் முன்னிலை வகித்தார். பள்ளியின் துணை முதல்வர் ரவி தலைமை தாங்கி 10ஆம் வகுப்பு மாணவர் முகமது தாஜுதீனை பாராட்டி சால்வை மற்றும் பதக்கம் அணிவித்து சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசினை வழங்கினார். மாணவனின் பெற்றோரும் விழாவில் கௌரவிக்கப்பட்டார்கள். நிகழ்ச்சியில் விரிவுரையாளர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு மாணவனை வாழ்த்தி பேசினர். நிகழ்ச்சியினை விரிவுரையாளர் வேல்முருகன் தொகுத்து வழங்கினார். பட்டதாரி ஆசிரியை செந்தில்குமாரி நன்றி கூறினார். உழந்தைக்கீரப்பாளையத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் புதுச்சேரி மாநில தொழிற்சங்க செயலாளர் அம்மா சுரேஷ் ஏற்பாட்டில் தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கிழக்கு புதுச்சேரி மாநில தொழிற்சங்க செயலாளர் அம்மா சுரேஷ் ஏற்பாட்டின் பேரில் உழந்தை கீரப்பாளையத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் ஏழை மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகம், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள், இனிப்புகள் மற்றும் ஏழை எளிய பெண்களுக்கு இலவச சேலை வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் UC Arumugam, மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar மற்றும் கிழக்கு மாநில செயலாளர் முருகன், கிழக்கு மாநில தலைவர் ரகுபதி, கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆடிட்டர் சுந்தரமூர்த்தி, கடலூர் கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் உமா, புதுச்சேரி மாநில கிழக்கு இளைஞர் அணி செயலாளர் மாணிக்கராஜ், ராஜ்பவன் தொகுதி கோட்டீஸ்வரன், உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் பிரதீப், தேங்காய்த்திட்டு அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பாரிவாதியார், உழந்தைக்கீரப்பாளையம் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் குணசேகரன் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொழிற்சங்க நிர்வாகிகள் துரைசாமி, சிவனேசன், முத்துகிருஷ்ணன், சிசுபாலன், ஆனந்தன், ராமநாதன் மற்றும் பெண்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் விவேகானந்தா அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் பாண்டிச்சேரி ரோட்டரி மீட்டவுன் சங்கம், சென்னை அம்பத்தூர் ரோட்டரி சங்கம் மற்றும் கனடா நாட்டின் தொண்டு நிறுவனம் ஸ்கோ அமைப்பும் இணைந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் 1500 பள்ளி மாணவர்களுக்கு 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள விவேகானந்தா அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் பாண்டிச்சேரி ரோட்டரி மீட்டவுன் சங்கம், சென்னை அம்பத்தூர் ரோட்டரி சங்கம் மற்றும் கனடா நாட்டின் தொண்டு நிறுவனம் ஸ்கோப் அமைப்பும் இணைந்து அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த 12 வயதுக்கு உட்பட்ட ஏழை எளிய 1500 மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 4000 மதிப்புள்ள கல்வி உபகரணங்கள், படுக்கை விரிப்பு, போர்வை, துண்டுகள், கொசுவலை, விளையாட்டு உடுப்புகள் அடங்கிய கிட் வழங்கப்பட்டது. 1500 மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் உபகரணங்களின் மொத்த மதிப்பு 60 லட்சம் ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாண்டிச்சேரி ரோட்டரி மிட்டவுன் சங்கம் தலைவர் வெங்கடேசன், செயலாளர் விக்ரம், ரீமன் பீட்டர், கிருஷ்ணராஜ், ராஜ் எவரிஸ், ஆனந்தன், ரவி மற்றும் கிளப் உறுப்பினர்கள் புதுச்சேரி கல்வித்துறை உதவியுடன் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொழிலதிபர்களை குறிவைத்து 10 கோடி ரூபாய் மோசடி, பட்டதாரி இளைஞர் கைது. மீனவர்கள் மீது தாக்குதல், ரேஷன் கார்டுகளை ஒப்படைக்க மீனவர் பஞ்சாயத்து கூட்டத்தில் முடிவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.